எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 27/2/2025 வியாழக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள், காலை 9:02 முதல் அமாவாசை தொடக்கம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி காலை 9:01 வரை சதுர்தசி திதி, பின்பு அமாவாசை ஆரம்பம். யோகம் சிவநாம யோகம். கரணம் காலை 9 மணி வரை சகுனி, பின்பு சதுஷ்பாதம். நட்சத்திரம் மாலை 4 மணி வரை அவிட்டம், பின்பு சதயம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். கடகராசிக்கு சந்திராஷ்டம தினம் இன்று. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன், சந்திரன், சனி, புதன் 4 கிரக சேர்க்கை. மீனராசியில் சுக்கிரன், ராகு. இன்றைய நாளுக்கான சிறப்புகளை பார்க்கலாம். இன்றைய நாள் குருவார வழிபாட்டிற்கு உகந்த நாள். அடுத்து அமாவாசை. இது பெண் தெய்வங்களான அங்காள பரமேஸ்வரி அல்லது மற்ற ஏனைய காளி தேவி இது போன்ற தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த அமாவாசை நன்னாளில் மேல்மலையனூரில் அதிகபட்ச துன்பத்தில் பாதிக்கப்பட்டு இல்லை ஒரு கோளாறுகளால் பீடிக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேரும் அந்த ஆலயம் சென்று வழிபடுவதன் மூலம் அந்த மண்ணை மிதித்து விட்டு வரும்போதும் ஏற்படும் நற்பலன்கள் ஏராளம். அதுவும் இந்த மயான சூறையில் அங்கே போய் கலந்துக்கிட்டு வந்தாவே நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி உள்ளூரில் நடக்கிற திருவிழா, அப்போ அது மாற்றம் இல்லைன்னா உள்ளூர்லேயும் நடக்கிற திருவிழாவுக்கும் மாற்றம் உண்டு. அங்கு உங்களால் இயன்ற ஒரு செலவு, ஒரு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறது, செய்து கொடுக்குறது மாதிரி இருந்தீங்கன்னா இந்த அன்னையின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய ராசி பலன்கள்.
மேஷராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு சிறப்பான நாள் என்று சொல்வதற்கில்லை. செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக தோன்றுகிறது. கிரக அமைப்புகளும் அப்படித்தான் இருக்கின்றது. ஏனென்றால் 11ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை, ஆனால் விரயஸ்தானமும் முயற்சி ஸ்தானமும் பாதிக்கப்படுவதால் செலவுகள் மேலோங்கும். சகோதர வழியில் செலவுகள், மனைவியின் வழியில் செலவுகள், உற்றார் உறவினர் வழியிலும் செலவுகள் உண்டு. சற்று கவனம். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்குள் குரு இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் வக்ரகதியில் செவ்வாய் இருந்தாலும் சில விஷயங்களை போராடித்தான் ஜெயிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றீர்கள். முயற்சியை வந்து அதிகப்படுத்துங்க, முயற்சி செய்தாவே வெற்றி அடையலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரை இந்த நாள் மிகவும் ஒரு புகழ்மிக்க ஒரு நாளாக தோன்றுகிறது. புகழென்றால் தெய்வ சங்கல்பம், மனித சங்கல்பம், மனித நேயம் போன்ற ஒரு அருண்பெரும் பொதுவான விஷயங்கள் செயல்பட்டு அதன் மூலமாக புகழ் செல்வாக்கு அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்தவரை இந்த நாள் ஓடி ஓடி உழைக்க வேண்டும் என்பது போல எங்கு சுற்றியும் கிடைக்காத விஷயங்கள் கிடைக்கும். அலைச்சல், திருச்சல், மன உளைச்சல் இது போன்ற விஷயங்கள் ஏற்படுகின்ற நாளாக இருக்கிறது. சற்று கவனமும் நிதானமும் தேவை. ஏனென்றால் சந்திரன் 8ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கிற சந்திரன், சூரியன், சனி, புதன் சேர்க்கை உங்களை வெகுவாக இன்றைய நாளில் ஒரு அலைச்சலில் விட்டுவிடும். கவனம் தேவை. உடல்நலில் முதலில் கவனம் தேவை. சிம்மராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்புனாலும் பல சிக்கல்களை தர காத்திருக்கிறது. தேவையற்ற விஷயங்களை போய் கவனம் இல்லாம வாயை விட்டுட்டு மாட்டிக்கிட்டு அதுக்கான பொருள் செலவு ஏற்படுத்துகிற நாளாக திகழ்கிறது. மிகுந்த பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும் இந்த நாள். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்குள் கேது, லாபஸ்தானாதிபதி 6இல், இது ஒரு விரையாதிபதியும் 6இல், பன்முகத்தன்மையோட கோபங்களை அதிகமாக வர வைக்கக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. சினம் தவிர்ப்பீர், அறம் வளர்ப்பீர், இந்த நன்மை நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். பாராட்டு, பரிசு அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற நாளாக திகழ்கிறது.
விருச்சிக ராசி என்பர்களே, உங்கள் சிந்தனை செயல் அனைத்தும் குழந்தைகள், உங்கள் மனைவி மற்றும் பிள்ளைகள் மேலிருந்து சிந்தனை மேலோங்கும். தெய்வ கடாட்சம், தெய்வத்தன்மை ஏற்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நாள். தனுசு ராசி என்பர்களே, இன்றைய நாள் மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகள், தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற ஏச்சுக்கள் நடக்கும். தொழிலில் கவனம் தேவை. மகர ராசி என்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருந்த போதிலும் தடை தாமதங்களை தெரிவிக்கின்ற அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. இரண்டாம் இடத்தில் நல்கிரகங்கள் இருந்த போதிலும் சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறது விசேஷ நாளும் சற்று தடை தாமதங்களை எதிர்நோக்கி இருக்க வேண்டிய நாளாக தெரிகிறது. கும்பராசி என்பர்களே, சூரியன் சுக்கிரன் புதன் சேர்க்கை, அதாவது ஒரு ஏற்கனவே சுமை மேலும் சுமை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால நீங்க இந்த நாள் எதையுமே பண்ணாதீங்க. சிவனேன்னு பக்தி மயத்தோட இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இறை வழிபாடு, இறை வழிபாடு நம்பிக்கை. ஆல்மோஸ்ட் நீங்க இந்த நாள்ல அந்த ஆலயத்திற்கான பணியில் தான் இருப்பீங்க. பெரியவங்களாகட்டும் குழந்தைங்களாகட்டும் யாரா இருந்தாலும். இந்த பள்ளி செல்லும் மாணவர்கள் வந்து கல்வி மேல கவனம் செலுத்துங்க. இறைவன் தானாகவே உங்களுக்கு அருள் புரிவான். இன்னும் கும்பராசிக்காரங்க பக்திமயமா இருக்கிறத விடவும் எதிர்காலத்தை குறித்த ஒரு கேள்வி கல்வியில வந்து ஞானம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரையில் சுக்கிரன் ராகு சேர்க்கை இந்த மனதளவில் ஒரு போராட்டம், ஒரு குழப்பம், ஓய்வை எடுக்கலாம் இல்லை ஓய்வு விரும்பலாம் என்ற அமைப்பு உங்களுக்கு இன்று. ஆனால் இறை வழிபாடு என்று வரும்போது நீங்கள் அந்த வேலையை செய்துதான் ஆக வேண்டும். அந்த பணியை எவ்வளவு சிறப்பாக செய்ய முடியுமோ அவ்வளவு சிறப்பாக செய்து வெற்றியும் காண்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு ஓய்வை தருகின்ற நாளாக திகழும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.